கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்சூரன்ஸ் பணத்தை வாங்கி சொகுசா வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக நண்பனை கொலை செய்து தான் இறந்து விட்டதாக ஊர் மக்களையும் இன்சூரன்ஸ் நிறுவனத்தையும் ஏமாற்ற நடந்த பரபரப்பான நாடகத்தையும் மாமூல் கேட்டு மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய ஒரு ரவுடி கும்பல் ஒன்று மாமூல் கொடுக்க மறுத்த வியாபாரியை படுபயங்கரமாக வெட்டி கொலை செய்து அட்டூழியத்தில் ஈடுபட்ட சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
இன்சூரன்ஸ் பணத்திற்காக நண்பனை எரித்து கொன்ற பயங்கரம்.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அடுத்த அல்லானூர் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. கடந்த செப்டம்பர் பதினாறாம் தேதி குடிசை வீடு தீப்பிடித்து எரிஞ்சதுல பலியான நபரை பற்றி போலீசார் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்சூரன்ஸ் பணத்துக்காக நடத்தப்பட்ட நாடகம் தான் அது அப்படிங்கிறதும், ஒரு கோடி ரூபாய் பணத்துக்காக நண்பர்களே சேர்ந்து நடத்தின பரபரப்பான அந்த நாடகத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தை அடுத்த அல்லானூர் பகுதியில் கடந்த செப்டம்பர் பதினாறாம் தேதி விவசாய நிலத்திற்கு இடையில் இருந்த ஒரு குடிசை தீப்பிடித்து எரிந்து சாம்பலாகியிருந்தது. மேலும் அதனுள்ளே ஒரு உடல் கருகிய நிலையில் கிடந்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் தகவலின் அடிப்படையில் அங்கு வந்த ஒரத்தி போலீசார் அந்த உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் நடந்த சம்பவம் குறித்தும் இறந்தவர் யார், குடிசை யாருடையது என்று நடத்திய விசாரணையில் அந்த குடிசை சென்னை அயனாவரத்தை சேர்ந்த ஜிம் பயிற்சியாளரான சுரேஷ் என்பவருடையது என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அயனாவரத்துக்கு சென்று சுரேஷ் வீட்டில் விசாரணை நடத்திய போது கடந்த இரண்டு நாட்களாகவே தனது மகனை காணவில்லை என்று தெரிவித்துள்ளனர். இதனால் எரிந்த நிலையில் கிடந்தது சுரேஷாக இருக்கலாம் என்று கருதிய போலீசார் பெற்றோரை அழைத்து வந்து உடலை காட்டிய போது அவர்களும் அது சுரேஷ்தான் என்று உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து சடலத்தை அவர்களிடம் ஒப்படைத்ததை அடுத்து அயனாவரத்திற்கு கொண்டு சென்று அப்பகுதி முழுவதும் கண்ணீரஞ்சலி இரங்கல் போஸ்டர்களும் ஒட்டி அடக்கம் செய்தனர். இந்நிலையில் ஒரத்தி போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது அவரை கொலை செய்து குடிசைக்கும் தீ வைத்தார்களா என பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வந்தனர்.
அதே நேரத்தில்தான் சென்னை எண்ணூர் அடுத்த எர்ணாவூர் சுனாமி குடியிருப்பைச் சேர்ந்த டில்லி பாபு என்ற பெயிண்டர் திடீரென மாயமாகிவிட்டதாக அவருடைய தாய் லீலாவதி கடந்த செப்டம்பர் இருபதாம் தேதி எண்ணூர் போலீசில் புகார் செய்துள்ளார். ஆனால் இந்த புகார் தொடர்பாக போலீசார் முறையாக விசாரிக்காத நிலையில் விரக்தியடைந்த டில்லி பாபுவின் தாய் லீலாவதி மகனை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.
அயனாவரத்தைச் சேர்ந்த ஜிம் பயிற்சியாளர் சுரேஷ் குடிசைக்குள்ள எரிந்து கிடந்த சம்பவத்தை பற்றி போலீசார் நடத்தின விசாரணைக்கிடையில எண்ணூரை சேர்ந்த சுரேஷின் நண்பரான டெல்லி பாபுவை காணலை அப்படின்னு அவங்க தாய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. ஆனால் அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி தான் இந்த வழக்கில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டது. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
அதிரடியாக விசாரணையை துவங்கிய போலீசார் காணாமல் போன டில்லி பாபுவை குறித்து நடத்திய விசாரணையில் அவர் காணாமல் போன தினத்தன்று வேலூர் மாவட்டம் கலாஸ்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் மற்றும் தாம்பரம் அடுத்த மாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த கீர்த்திராஜன் ஆகியோருடன் சென்றது தெரிய வந்தது. அவர்களை குறித்து போலீசார் விசாரித்துள்ளனர். அப்போது அவர்கள் இருவரும் அரக்கோணம் அருகே உள்ள திருவாலங்காடு பகுதியில் இருப்பது தெரிந்து அங்கு சென்ற போலீசாருக்கு பெரும் அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. ஆம், அங்கு அவர்கள் இருவருடனும் தீயில் கருகி உயிரிழந்த ஜிம் மாஸ்டர் சுரேஷும் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் அவர்களை செங்கல்பட்டுக்கு அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் அவர்களின் வாக்குமூலம் வழக்கின் திசையையே வேறு விதமாக மாற்றியது. அதில் பிரபல insurance நிறுவனத்தில் தனது பெயரில் காப்பீடு செய்திருந்த சுமார் ஒரு கோடி ரூபாய் பணத்தை தான் உயிருடன் இருக்கும்போதே அனுபவிக்க நினைத்த ஜிம் பயிற்சியாளர் சுரேஷ் இதற்காக தன்னை போன்றே உருவ ஒற்றுமையுள்ள ஒரு நபரை கொன்று விபத்தில் இறந்ததாக அனைவரையும் நம்ப வைத்தால் பணத்தை அடைந்து விடலாம் என தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து உருவ ஒற்றுமையுள்ள ஒருவரை தேடி வந்துள்ளார். அப்போதுதான் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வீட்டின் அருகே வசித்து வந்த பெயிண்டர் டில்லி பாபு நினைவுக்கு வரவே அவரை தேடி கண்டுபிடித்து மீண்டும் அவருடன் நட்புடன் பழகி வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி டில்லி பாபுவின் வீட்டுக்கு சென்று வெளியூரில் பெயிண்டிங் வேலை இருப்பதாக கூறி தனது நண்பர்களுடன் மேல்மருவத்தூருக்கு பைக்கில் அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் வாகனத்தை ரயில் நிலையத்தில் நிறுத்திவிட்டு அங்கிருந்து புதுச்சேரிக்கு பஸ்ஸில் சென்று மதுபானங்களை வாங்கிக் கொண்டு மீண்டும் மதுராந்தகம் அடுத்த பின்னர் அங்கு சுரேஷுக்கு சொந்தமான நிலத்தில் தற்காலிகமாக முன்கூட்டியே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த குடிசையில் நான்கு பேரும் அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது ஏற்கனவே திட்டமிட்டபடி தனது நண்பர்களுடன் சேர்ந்து டில்லி பாபுவை கழுத்தை நெரித்து கொன்று பெட்ரோலை ஊற்றி எரித்து குடிசைக்கும் தீ வைத்து எரித்துவிட்டு தனது நண்பர்கள் மூலம் தான் விபத்தில் இறந்துவிட்டதாக அனைவரையும் நம்ப வைத்துள்ளார்.
அப்போது போலீசார் அதனை விபத்து என்று எழுதாமல் சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்ததால் insurance அதிகாரிகளோ விபத்தில் இறந்தால் மட்டுமே பணம் தர முடியும் என்று கூறியதால் இவர்களின் திட்டம் தவிடுபொடியாகிவிட்டது. ஆனாலும் ஒரத்தி போலீசார் இந்த சம்பவத்தில் அவ்வளவாக ஆர்வம் காட்டாததால் வழக்கு நிலுவையிலேயே இருந்துள்ளது. இந்நிலையில்தான் பணம் கிடைக்காவிட்டாலும் கொலைப்பழி விழாமல் இருந்ததால் தலைமறைவாகவே இருந்து வந்த நிலையில் கொலையான டில்லி பாபுவின் தாய் உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த ஆட்கொணர்வு மனு இவர்களை சிக்க வைத்தது. இதனையடுத்து இவர்கள் மூவரையும் மதுராந்தகம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர் போலீசார்.
அவர் பேரில் அவரே insurance எல்லாம் போட்டுக்கிறார். போட்டுக்கிட்டு இதுக்கு குடும்பத்துடைய துணையும் தேடி மொத்த குடும்பமும் உட்காந்து அரசாங்கத்தையும் insurance கம்பெனியையும் போலீஸையும் மொத்தமாக முட்டாளாக்கணும்னு திட்டம் போட்டிருக்காங்க. திட்டம் போட்டு இன்னைக்கு அப்பட்டமாக மாட்டிக்கிட்டாங்க. அதனால இது மூலயமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தவறு செய்தா யாரும் தப்பிக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற ஒரு காலகட்டத்துக்கு டெக்னாலஜியோடைய இதில் வந்து யாரும் யாரு கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு தப்பிக்கவே வாய்ப்பு கிடையாது. புரியுதா? எவ்வளவுதான் நீங்க திட்டமிட்டு கிரிமினலா இருந்தாலும் கண்டிப்பா தடயங்கள் உங்களால மறைக்க, அனைத்து தடயங்களையும் மறைச்சிட்டு வெளியே வரவே முடியாது.
நாம் உயிரிழந்த பிறகு நம்முடைய குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியில் அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய மிகவும் ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த காப்பீடுகளை தான் உயிரோடு இருக்கும்போதே அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான குறுக்கு வழிகளை கையாண்டு நிறைய பேர் சிக்கலை மாட்டிக்கிறாங்க. நாம் உயிரோடு இருக்கும்போதே நல்ல முதிர்வு தொகையை கொடுக்கக்கூடிய நல்ல திட்டங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி நம்மள நிறைய பேருக்கு வந்து தெரியறது கிடையாது. அதனால தான் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல் ஒரு சாதாரண ஒரு பெண் சட்டத்தின் மூலமாக நம்மளால் வந்து எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத டில்லி பாபுவின் தாய் லீலாவதி ஆட்கொணர்வு மனுவின் மூலமாக இந்த வழக்கை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து பாடத்தை புகட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.